சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரமே பாருங்க, சித்திரை சுவாதி, அஞ்சாம் வீட்டு விசாரம், ஆறாம் வீட்டு விசாரத்தை போவார். அது இல்லாம சனி பகவான் கால்களை போவார். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருள் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனையை இந்த செப்டம்பர் அக்டோபர் இந்த 2 மாசம் நீங்க சந்திச்சிருப்பீங்க. கேட்டு பாருங்க. இவங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. உழைப்பாளிகள் யாருன்னா கன்னி தான். செவ்வாய் பகவான் ஆட்சி பலம், புதனோட சேர்ந்து செவ்வாய் இணைஞ்சிருக்காரு மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல. அப்ப நிறைய பேருக்கு வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் எந்த ஒரு கஷ்டம் இல்லாம இனிமே கொஞ்சம் கடன் பிரச்சனை கொஞ்சம் அடைப்பீங்க பாத்துங்க. கொஞ்சம் புதன் வக்கரமாக கொஞ்சம் பாத்துங்க. எல்லா கலைகளுமே விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்படி எல்லா கலைகளுமே விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலையும் சரி அதை பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே கேரக்டர் அஸ்தனத்துல பிறந்தவங்க தான். அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிற்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த 2 கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷருடைய 6வது ராசி தான் இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசினா கன்னி ராசியை மட்டும் தான் சொல்லுவோம். எப்படி இவங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. உழைப்பாளிகள் யாருன்னா கன்னி தான். ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, ஒரு சுறுசுறுப்பான ஒரு குணம் அந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பா குணமும் இருக்கும், ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணமும் அந்த கன்னி ராசிக்கிட்ட அதை அதிகமா நம்ம எதிர்பார்க்கலாம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையான குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே கன்னி ராசி தாங்க. ஒரு பார்த்தோன்னா ஒருத்தரை கவரக்கூடிய குணம் கன்னிக்கிட்ட நிறைய இருக்கும். 24 மணி நேரம் வேலை பார்க்க சொன்னா வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதாங்க கன்னி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பது வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான வீடியோ பாத்துங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். வருஷத்துல 2 வாட்டி சுக்கிரன் ஆட்சி பலம் வரும். இப்போ உங்களுக்கு ஆட்சி பலத்தை ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல பக்கா உட்காந்துருக்காரு. அதனால இந்த வீடியோ நீங்க மறக்காம பாக்கணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா உங்க ராசியில சுக்கிரபகவான் நீசமாயி மறைஞ்சு போயிருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளில வர நவம்பர் மாசம் 2ஆம் தேதி இந்த சுக்கிரபகவான் கிரக பயிற்சி. உங்களுக்கு யாரு சுக்கிரனை உங்களுக்கு எத்தனை அப்படி வருமானத்தை, குடும்பத்தை, இன்கம், வருமானம் எல்லாமே காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பேச்சு, வருமானம், இன்கம், படிப்பு, கல்வி எல்லாமே, அடிப்படை கல்வி எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். அப்ப இந்த சுக்கிர பகவான் தான் அதிபதி. அடுத்து தந்தை, ஆன்மீகம், நமக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய தர்மம் எல்லாமே இந்த ஒன்பதாம் இடம் தான். ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் தான் அவங்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே தோல்வியே கிடைக்காது, தோல்வியே கிடையாது. அப்பாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எல்லாமே இந்த ஒன்பதாம் இடம் தான். அப்ப நம்ம செஞ்ச புண்ணியம் நல்லா இருக்கும். சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்து அதிபதி அவர் வர்றாரு. அப்ப உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க இதான் நீங்க பார்க்கணும். இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு சுக்கிரபகவான் நல்லா வர கெட்ட வர மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப சொல்லக்கூடிய கோச்சார பலனை தூக்கி வச்சு பாருங்க. 100க்கு 100% பலன் மாறாது. உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. உயிர் எது? உங்க விதி ஜாதகம் தான். அதனாலதான் நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா வீடியோலும் என்ன சொல்றோம், இது ஒரு பொது பலனா பாருங்க, உங்க ஜாதக தசாபதி பலன் பலன் நிறைய பேருக்கு சொல்றோம். ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை சுக்கிரன் நீசமா இருந்தாரா, வருமானம் போய் மறைஞ்சிருந்துச்சா, இப்ப பொருளாதார வருமானத்தை ரொம்ப கீழே போயிருந்தீங்களா கேட்டு பாருங்க. இப்ப ரீசெண்டா அக்டோபர் மாசம், அப்படி இல்லாட்டினா செப்டம்பர் அக்டோபர் அந்த 2 மாசம் பாருங்க, பொருளாதார வருமானம் ரொம்ப குடும்பத்துல அதிகமா செலவு வந்திருக்கும். ஒரு மனக்குழப்பத்தாலா இருப்பீங்க. ஒரு ஜாமீன் போட்டோ இல்ல பிரச்சனையோ இல்ல படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையோ வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனையோ கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருள் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனையை இந்த செப்டம்பர் அக்டோபர் இந்த 2 மாசம் நீங்க சந்திச்சிருப்பீங்க. கேட்டு பாருங்க, இதுல எதுவுமே மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா ஒண்ணு இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒரு கை வச்சிருப்பாரு, வேலை உத்தியோகத்தை கை வைப்பாரு, இல்ல வருமானத்தை கை வைப்பாரு. ஏதாச்சும் ஒரு கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். ஏன்னா உடல் உபாதைகள் ஒரு சில பேர் சந்திக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேர் கொடுத்துருப்பாரு. இப்ப அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அது தள்ளி தள்ளி போகும். இப்போ உடம்புல ஒரு தாக்கத்தை காட்டியிருப்பாரு. ஏதாச்சும் ஒரு வயிறு சார்ந்த பிரச்சனையோ இல்ல நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி ஒரு தலையை சந்திக்கிற அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்திருக்கலாம். இதை கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி. ஏன் என்ன காரணம் தெரியுமா? நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யார் தெரியுமா? அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த கன்னிராசிக்காரன் தான். அம்மன் இருக்கு. அதிக ஜாதகம் கொடுத்தாங்க, அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. ஏன் இனிமே மாறினா எல்லாமே டோட்டலா உங்களுக்கு நல்ல கிரக அமைப்பு பக்காவா இருக்கு. கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா வரும் உங்களுக்கு. நீங்க கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க. யாருமே கர்மா இல்லாம தான் கலியுகத்துல பறக்க முடியாது. அப்படி நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும்.
ஏன்னா இப்ப உங்களுக்கு சுக்கிரபகவான் நல்லா பக்காவா இருக்கு. ரெண்டாம் இடத்துக்கான வருமான பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். எப்படி காசு பணம் இன்கம் சேமிப்பு குறையே இருக்காது. என்ன காரணம் தெரியுமா? சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரமே பாருங்க, சித்திரை சுவாதி, அஞ்சாம் வீட்டு விசாரம், ஆறாம் வீட்டு விசாரத்தை போவார். அது இல்லாம சனி பகவான் கால்களை போவார். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அது இல்லாம செவ்வாய் பகவான் ஆட்சி பலம், புதனோட சேர்ந்து செவ்வாய் இணைஞ்சிருக்காரு மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல. அப்ப நிறைய பேருக்கு வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் பொருளாதாரம் எந்த ஒரு கஷ்டம் இல்லாம இனிமே கொஞ்சம் கடன் பிரச்சனை கொஞ்சம் அடைப்பீங்க பாத்துங்க. கொஞ்சம் புதன் வக்கரமாக கொஞ்சம் பாத்துங்க. அந்த நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் மட்டும் கொஞ்சம் பாத்துங்க. மற்றபடி திருமணம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். திருமணம் ஆகாதான் கண்டிப்பா திருமணம் முடியும். இதான் அந்த சுக்கிர பேச்சுல ஃபர்ஸ்ட் அமையக்கூடிய. ஏன்னா குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரு, சுக்கிர பகவானே அமைச்சு கொடுவார். 25ஆம் தேதிக்குள்ள பாருங்க ஒரு நல்ல ஸ்திதி குடும்பத்துல வரும் பாருங்க. ஒண்ணு இடம் வீடு சம்பந்தமா ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தா அந்த பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரும். இல்ல கல்யாண பேச்சு இதான் பொண்ணு மாப்பிள்ளை பேசி ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் வரலன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா இது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஜாதகத்துல பாத்துங்க. வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் நல்ல ஒரு விஷயம் அது அதுக்கெல்லாம் உங்க ஜாதகம் திசாபதி சப்போர்ட் பண்ணணும், கண்டிப்பா பண்ணா நல்லா இருக்கும். பேங்க் சம்மந்தப்பட்டது, லோன் சார்ந்த விஷயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல நேரம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை சரியாகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்களேன், தனியார் பேங்கா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்ட் பேங்க், எல்லா பேங்க்லையும் கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும், நல்லா அனுகூலமா வரணும், பக்காவா இருக்கும் பாத்துக்கணும். நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா பயணிங்க, மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், தடையே வராது. தொழில் சார்ந்த விஷயத்துக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி புதன் வெற்றியில உட்காந்துருக்கா, அது எல்லாமே உங்களுக்கு சூரிய பகவான் ரெண்டாம் இடத்த சுக்கிரன் இருந்தாவே காசு பணம் தொழில் உத்தியோகத்துல சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. பாருங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா கன்னிராசியில பிறந்தா கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் எந்த ஒரு வேலையெல்லாம் கொடுப்பாருங்க, லாபத்தை வருமானத்தை பயங்கரமா பெருக்கி கொடுப்பாருங்க. இப்ப திடீர் லாட்டரி வாங்குறதா கண்டிப்பா அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாம ஜாதகத்தை பாருங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் பாருங்க நிறைய வெற்றியை அமைச்சு கொடுப்பாரு. நினைச்ச காரியம் சாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும் இதுல? முதல் நட்சத்திரமே ஸ்ட்ரெயிட்டா எடுத்த முதல் நட்சத்திரமே பாருங்க, அதாவது இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் ஒரு பண்பான குணமும் உங்கள்கிட்ட நிறைய பார்க்கலாம். ஒண்ணுல ஒரு வேலையை ஒப்படைச்சு பாருங்களேன் இவங்கள்ட்ட, அந்த வேலையை சூப்பரா பார்ப்பாங்க. உத்திரத்துல பிறந்தா மட்டும் எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை பொறுப்பா பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு என்ன, சூரியன் நீசத்துல இருக்காரு, மேக்சிமம் அவர் நீசத்துல இருந்து 16ஆம் தேதி வந்துருவாரு. நீசத்துல 3ஆம் இடத்துக்கு வந்துட்டா கண்டிப்பா பாருங்க ஒரு இடமாற்றமோ திருமண பேச்சோ இல்ல வெளிநாடோ வெளியூரோ, நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை பிரச்சனை உத்தியோக பிரச்சனை இருக்கு, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும், இல்ல திருமணத்தை பத்தி யோசிக்கணும், இல்ல வேலை உத்தியோக சம்பந்தமா ஒரு மாற்றம் வரணும்னா கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கா அமையும். சுக்கிர பேச்சுல பார்த்து உத்திரத்துல பிறந்தவங்க 16ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் காத்திருக்கு, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும்.
அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே இழக்கக்கூடிய ஒரே கேரக்டர் இந்த அஸ்தனம் தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். எல்லா கலைகளுமே விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்படி எல்லா கலைகளுமே விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலையும் சரி அதை பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே கேரக்டர் அஸ்தனத்துல பிறந்தவங்க தான். ஏன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே இழக்கக்கூடிய கேரக்டருங்க அவங்க. இவங்களுக்கு உணவு சார்ந்த துறையா இருக்கட்டும், மெடிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், கலை ஃபீல்டா இருக்கட்டும், சினி ஃபீல்டா இருக்கட்டும், எல்லாத்துலையும் ஜெயிக்க கொடுப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, ஆசிரியர் வேலையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இப்ப லாபமோ வருமானமோ வேலை உத்தியத்திலேயோ நல்ல ஒரு படிப்பு கல்வியோ நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நான் சொல்றது அஸ்தத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலம் கண்டிப்பா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தாங்க பாத்தீங்களா, இவங்க எப்போதுமே தைரியம் தன்னம்பிக்கை தான் இவங்கள்ட்ட பிடிச்சதே. எப்படி இவங்கள்ட்ட பிடிச்சதே நம்ம தைரியத்தை நம்ம அதிகமா சொல்லலாம். எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க, அட பாத்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற தைரியம் இருக்கும். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய இருக்கும். அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. எப்படி அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. வேலை வேலை தொழில் உத்தியோகம் இதை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கையான இருக்கும். தன்மானத்தோட இருக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். எப்படி நம்ம தன்மானத்தோட இருக்கணும், நம்ம பயங்கரமா இருக்கணும், யாருக்குமே ஒரு சிரமம் கொடுத்தக்கூடாது, நம்ம சொந்த காலம் நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சித்திரநட்சத்திரம் பாருங்க, இதுக்கு முன்னாடி நடந்தது வேற. ஏன்னா உங்களுக்கு குடும்பம், வருமானம், இன்கம், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டம் இருக்காது. இப்ப வருமானம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் போவீங்க, வெளியூர் போவீங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிட சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, மெயினா பாருங்க நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க. அதாவது இந்த சித்திரத்துல பாருங்க, இந்த துறையெல்லாம் நீங்க கண்டிப்பா இருக்கணும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், மெக்கானிக்கல், அடுத்து மருத்துவம், கெமிக்கல், இது சார்ந்த விஷயத்த நிறைய பேர் பயன்படுத்திக்க பாத்தீங்களா, அது நல்லா இருக்கும். திருமண பேச்சு கண்டிப்பா நல்லா இருக்கும். திடீர் யோகங்கள் கண்டிப்பா உண்டு. இப்போ ஒரு சுப செலவோ சுபகாமோ ஏதாவது இடமாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோகம் மாற்றம் ஏதோ ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா நடந்திருக்கணும். இல்லை இப்ப நடக்க போகுது பாத்துக்கோங்க. இந்த சுக்கிர பேச்சுல கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வரும். எந்த ஒரு தடை இல்லாம ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி.